இன்னமும் பல தொலைக்காட்சிகள், நியூஸ் கிளிட்ஸ் தமிழ், ஆகாயம் தமிழ், ஆன்மீக கிளிட்ஸ், கலாட்டா டிவைன், இளைய பாரதம், நிலா டிவி போன்றவைகள் நேரலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொலைக்காட்சிகளின் உரிமையாளர்களுக்கும் மற்றும் இந்த தொலைக்காட்சிகள் எல்லாவற்றின் மூலமாகவும் இணையத்தின் மூலமாகவும் இதயத்தின் மூலமாகவும் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்று மரியாதை செய்து ஆசீர்வதிக்கின்றேன். இந்த இனிய மீனாட்சி பட்டாபிஷேக திருநாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் பேரருளும் பெருங்கருணையும் பரமசிவ பக்தியும் பரமசிவ ஞானமும் பரமசிவ விஞ்ஞானமும் பரமாத்வைதமும் நம் எல்லோருக்குள்ளும் மலர்ந்து எல்லா வளமும் நலமும் பெற்று 16 பெற்று ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ எல்லா வளத்தோடும் நலத்தோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வீர்களாக என்று ஆசீர்வதிக்கின்றேன்.